வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்கவே. வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்கவே. வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்க ஆண்டவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்க! ஐயா, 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 வாய்.
டேய்,
ஐயா, நான் என்ன பண்ண?
மாலை கொண்டு வந்தது யாருக்கு போனே?
ஆமாங்க, உங்க கைத்துக்கு போடலாம் தான் கொண்டு வந்தேன்.
வாரா போனது
பின்னாடி தாளம் போட்டிருந்தாங்களே.
அவருக்கு ஏன் போட்டு?
ஏங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. முன்ன மாதிரி கூட நாட்டு மக்கள் ரொம்ப அநியாயம் அக்கிரமம் மோசம் பண்றாங்க. கூட எந்துக்குன்னு சதியம் பண்றாங்க. ஐயா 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 ஐயா, நான் என்ன பண்ண?
யாரவன்?
ரொம்ப அநியாயம் நடக்குது. உனக்கு தெரியாதுங்கிற நீ ஒண்ணு
நான் தெரிஞ்சுக்காம இருக்கிறேன்.
மாலை கட்டுற மாலை கட்டுறேன்னு சொல்றாங்களே, அந்த மாலையில என்ன சதி நடக்கு தெரியுமா?
சொல்றாங்களே என்னடா
அந்த மாலையில அடியில கட்டுறாங்க பாரு செண்டு, அதுல அணு குண்டு வச்சிடறாங்க. ஆமாக்கா, டைம் பாம்பு வச்சிடறாங்க. அந்த மாலையில பாம்பு இருந்து அதுக்கு அதை வாங்க உன் போட அந்த நேரத்துல அந்த பாம்பு வெடிச்சா உன் பேரு பச்சு பீசு பீசா போவாங்க.
வச்சுட்டா படிச்சா அது யாரா கேட்டது?
அதனால தாங்க உங்க உயிரை காப்பாத்தலான்னு உங்க கயித்துல போட வேண்டிய மாலைய போடல, பின்னாடி போட்டேன்.
ஏன் அவருக்கு போட்டியே?
ஆமா,
அதுல பாம்பு இருக்கு படிச்சா அவர் செத்துட்டா
அவரு செத்துருவாரு, அவரு பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன். எது சொன்னாலும் என் சோத்த புடிச்சுக்கிறேன். நீ ஆத்தாது யாரு ஆத்து போறாங்க? ஐயோ, என்னோட திறமை நீங்க தான் பாராட்டணும்.
அது சரி, அது போகட்டும்.
போட்டோம்.
எனக்கு முன்னே வர வேண்டிய நீ தாமதத்தோடு வர காரணம் என்ன?
ஆமா ஐயா உட்காருங்க சொல்றேன். ஏன் இவ்வளவு காலத்தாமதம் கேட்டீங்க?
பானா.
ஏன் இவ்வளவு லேட்டுன்னு கேக்குறேன்? ஐயா, உங்களை பார்க்கலாம் தாங்க ஓட்டமா ஓடி வந்தேன்.
ஓடி வந்தேன்.
வரும்போது எங்க அப்பா மறுகிட்டார். ஏ பையா பையா,
யார் பேர்ல கை வைக்கிற?
ஐயா உங்களை சொல்ல முடியுமா? நீங்க ஒரு கடவுளாச்சே, உங்க பேர் நான் சொல்ல முடியுமா? பையான்னு கேட்க முடியுமா?
முடியாதே.
எங்க அப்பா என்ன கேட்டாரு? ஏ பையா பையா, இவ்வளவு வேகமா எங்கடா போற? எதுக்கு பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறா?
பிச்சுக்கா சொரக்கா.
அவருக்கா கொத்தருக்கா இவ்வளவு வேகமா போறியாரா? எங்கடா போற பையான்னு அப்பா கேட்டாருங்க.
அப்பா கேட்டார்.
அதுக்கு நான் பதில் சொன்னேன். இந்நாட்டிலே 5 முகம் அடித்த பிரம்மதேவ கடவுள் இருக்கிறாரு, அந்த கடவுளை எத்தனை வேலைக்கு போயிட்டு வரப்பா அப்படி எங்க அப்பா சொன்னேங்க.
நல்லது சொன்ன உடனே
சொன்ன உடனே அவர் என்ன சொல்லணும்? ஏ போய் வாடா இல்ல வனாடா அப்படி ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்.
அதுதான் முறை.
நான் வேலைக்கு போறேன்னு சொன்னதுமே எங்க அப்பாவை வந்துச்சு பாரு கோவம். கம்யூனியாக்கி ஆனா பிராமணி உனக்கு புத்திக்குதா இந்த மாதிரி வாழ்க்கை? எழுந்துருவா, டேய், எழுந்துரு. என்ன உருளைக்கு என்ன
என்னடா உருண்டை உன் கையை அப்படி
லவடிக்கா போலியா? என்ன பெரிய ரவுடியா நீ?
என்ன பையன் வாசிக்கா?
என்ன அடங்கோத்தா செவடியா பையா. டேய் என்ன முறைக்கிறாங்க உங்க சொல்லுட்டுமா? தும்மில் தும்மில் கேட்டுருவேன்.
நானடா தேவடியா பையன்.
அது உங்க அம்மாவை கேளு.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை.
தூக்கி அது யாரு பாருங்க.
இதில் வேற, ஏய் கம்முனு இதில் வேற ரெக்கார்ட் ஆகின்னு இருக்கேன், கம்முனு.
அது எங்கே அது பாருங்க.
டேய் கம்முனு, இதில் வேற ரெக்கார்ட் ஆகும்டா, கம்முனு.
வா வா, அங்க வா, அங்க வா, அங்க வா.
கீர்த்தி கீர்த்தி
அம்மா, என்ன இவ்வளவு மாலை மரியாதை யாருக்கு?
எப்போ கீர்த்தி இருக்குதா?
உனக்கு மாலை போட்டு கையில ஒரு 200 ரூபாய் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும்.
ஒரு சாலு போடணும்னு ஒரு எண்ணம் இருந்தது, போட்டேன்.
ஆ போட்டுங்க.
நீ அத்தோடு விட்டுடு.
ஆ
நான் வந்து வேலை முடிஞ்சு போச்சு.
எது தெரியாத போட்டு போனா அவங்க என்ன தெரிஞ்சுக்குவாங்க?
ஏன்பா அதெல்லாம் சொல்லும்பா, சொன்னா உனக்கு தான்பா ஆபத்து.
ஆ இதுக்கு அப்புறம் எந்த ஆபத்து வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ பயப்படாம சொல், நீ பயப்படாத, நான் இருக்கிறேன்.
டேய் குழந்தை, டேய் குழந்தை, டேய் தயவு செஞ்சு சொல்றேன்டா.
ஐயோ காலில் வீரியா காலை வர போறியா தெரியல.
நான் அவனை கையெழுத்து கும்பிட்றேன்.
ஆஹா
இந்த ரைஸ் நம்ம ரெண்டு பேரோடு கேட்டோம்.
இருக்குது இருக்குது சொல்லு.
இது யாருக்கும் தட்டாவல,
ஐயோ செஞ்சாதான் நல்லது.
ரைஸ்
ஏதோ சொல்லன்ற.
ஆ ஆமா.
உள்ள என்ன பேசியிருந்த ரெண்டு பேரும்?
ரைஸ்
ஐயோ எனக்கு ஞாபகம் சக்திக்கு வர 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 மறந்து போயிடுறேன் நான்.
ரெண்டு பேரும் நல்லா பேசியிருந்தில்ல.
ஆமா
நேத்து பார்த்து வாச்சாரு, வேன்ல வந்தாலும் திட்டுறாரு, கொட்டாவுல வந்தாலும் திட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் மூஞ்சி காட்டுறாரு.
ஆ ஆமா ஆமா.
இன்னைக்கு வெளியே போட்டு அவரை போய் நான் தேவடியா பையன் கேட்கணும்னு
ஆ எப்பா இதுவா சொல்ல வந்தீங்க?
டேய் அவர் வாச்சாரு, நீ சின்ன பையன் சொல்ல மாட்டான்னு
பணம் ஊடி அப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறத விடு, இது வேணா அது.
வெளியாகி போச்சு சொல்லிடுறேன்.
ஐயோ சும்மாவே லூஸ் மாதிரி.
அப்ப என்ன சொன்ன நீ?
ஆ
நான் அவரை தேவடியா பையன்னு கேட்டுனா நீ என்னடா செய்யணும்னு கேட்டேன்.
ஆ
நான் உனக்கு 200 ரூபாய் பஞ்சம் போட்டேன். இப்ப நான் அவரை தேவடியா பையன் கேட்டேன்.
கேட்டேன்
அதனால தான் சொன்ன வார்த்தை மறக்க மாட்டேன்.
மாற மாட்டீங்க.
இந்த மாதிரி வெத்தலை பக்கோடு 200 ரூபாய்
நான் எனக்கு வம்பு எடுத்து போறீங்க.
மாலை போட்டேன், சாலு போட்டேன், நான் வரேன்.
ஆ என்ன கேட்டியா போடுவீங்களோ?
ஏய் அவரே தான்.
என்ன
ஆனா அங்க நிக்கிறா நீ வாஜாரியா தேடியா பையன்னு கேட்டு பாரு, பாராட்டுறேன்.
எங்க இன்னும் 10 மூணு சொல்லிடுவோம். டேய் ஐயா என்ன கேட்ட? ஐயோ நான் கேட்டேன். ஐயோ ஐயோ ஐயா ஐயா மொழி மெதுவாடியா மொழியில சுரிங்க வந்துட்டு.
சௌரிய போல கீர்த்திட்டு போட்டா கேட்காது. சௌரிய போட்டுறா கீர்த்தியா
டேய் நான் என்ன சொன்னேன்?
ஓ ஆமா அவர் கேட்டா அடிப்பாருன்னா
நீ அவரு கேட்டா அவரு கோவம் வந்து உன்னை அடிப்படுறான்னு. அது அஷ்டா என்ன தரணும் கேட்டேன்.
தேர்ந்தது
ஏய் கம்முனு ஏய்.
சொன்னே ஐசாரு.
அடிச்சாரா? மாலை எனக்கு, துட்டு எனக்கு,
ஆ ஆ
அது தேர் சேராத.
காசு எனக்கு, நான் வரண்டா.
அப்ப என்னத்துக்கு ஏத்துட்டு வந்தீங்க?
டேய், ஆனா ஒண்ணுடா, எப்படியா பையன்?
ஆ ஆ
டேய், அப்ப நான் சொன்னேன், அவரு சொன்னா அந்த ஆள் ஒரு மென்டல் லூஸ், அவர் அடிப்பாடுறான்னு அடிக்கிறாரா?
சரி பாய் கட்டுறேன் கூட்டா ஏரியா என்ன என்ன பிரச்சனை ஆகாதா?
ஐயா ஐயா தெய்வமே, உங்களை கேட்க முடியுமா?
என்ன நம்ம பொறுப்பு தானே.
அல்ல அவர் வாங்க மாட்டார், போயிட்டாரு. எங்க அப்பா என்ன கேட்டாரு? ஏமா அப்படி கேக்குறீங்க? நீ போற இடமா தெய்வம் இருக்கின்ற இடம், ஒரு 4 எழுத்து கத்துக்கு நாங்க வேலைக்கு போறா.
தெய்வம் இருக்கிற இடம்.
அப்பா சொன்னாருங்க.
Silent silent silent.
அப்பா வார்த்தை கேட்டேன். அப்படியே போன ஒன்னாவதுல சேர்ந்தேன். ஒன்னாவதுல உட்காந்து போய் ஸ்கூல்ல டீச்சருங்க வந்தாங்க.
டீச்சருக்கு
ரெண்டு டீச்சர் வந்தாங்க. ஆமாமா, யாரா தெரியுமா?
யார் யார்?
பொம்பளை டீச்சர் ஒண்ணு, லேடிஸ் டீச்சர் ஒண்ணு.
டேய், ரெண்டுமா
என்ன சக்கரை உருக்கிறேன்டா.
இல்லையே,
பொம்பளை டீச்சர்னா கல்யாணம் ஆனவங்க, லேடிஸ்னா இன்னும் கல்யாணம் ஆகாதவங்க.
ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க
அவனு எங்க என்ன மாதிரி பாட்டி கொடுக்குறாங்க விடு, அப்படித்தான் இருக்கணும் ஜாலியா. எனக்கு வந்த டீச்சர் பொம்பளை டீச்சர் வந்தாங்க. வணக்கம் டீச்சர், மரியாதை கொடுத்தேன்.
பரவாயில்லையே,
இந்த சின்ன வயசு இவ்வளவு மரியாதை இருக்குது, உன்னை நான் பாராட்டுறேன்டா அப்படி டீச்சர் சொன்னாங்க.
பரவாயில்லையே.
இவ்வளவு அழகா பேசுற, உன்னை பார்த்தா ஒரு கேள்வி கேட்கணும் ஆசை.
டீச்சருக்கே கேள்வி கேட்காது வந்து
ஆமாங்க, அருமையான கேள்வி கேட்டாங்க.
என்னடா கேட்டாங்க?
அடே மாணவா, குழந்தாய், ஸ்டூடெண்ட்,
எல்லாம் ஒண்ணுதானே, பாக்கி வேற என்ன நீங்க?
சும்மா சூத்து மேல அடிப்பேன், இருக்கிற இடத்துல அடிச்சு விட்டு போயா. ஐயா, டீச்சர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஏ கண்ணா, பூனை எதை குடிக்கும்?
நல்ல அறிவான கேள்வி.
டீச்சருக்கு தெரியும் யார் யாரு என்ன கேள்வி கேட்கணும்.
கதையா கதையா ஏரியா
எவ்வளவு பேசினாலும் போய் வருவீங்க.
என்ன ரமேஷ கதை எப்படி அதை பார்க்க வருமா?
அது பழகுதானே.
ஆமா கண்ணா, யாருமா நீ?
கதையே வரலையே.
கண்ணா, நான் தான்ப்பா அந்த லேடிஸ் டீச்சர்.
சொல்லு. அதிசயம் இருப்பாள. உலகத்தில் எவ்வளோ டீச்சருங்களை பார்த்துக்கிறேன், ஆனா இந்த மாதிரி வெண்ணங்க தான் டீச்சருங்க தான் பாக்குறேன் நான்.
பார்த்திருப்பேன்.
உலகம் எங்கெங்க போய் நிக்கிற பாத்தியா?
டேய்
நீ குடுவாங்க டீச்சர் வேலை ஈஸியா இருப்பாள.
கண்ணா,
ஏய் பசுமலை தொடாம பேசு, என் மேல தொட்டு பேசினா குமுறி போடுவேன்.
ஆக்சுவலி நான் லேடிஸ் டீச்சர்யா.
எந்த கஷ்டமே உங்க கம்முனு ஆஸ்பத்திரி உங்க அம்மா இங்கிலீஷ். ஆமா, என்ன என்ன சொல்லுங்க.
உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நம்ம நாடகாட வர இல்லையா, வரும்போது மன்னர் வாசகர் மறுபடி வந்து இறந்துட்டா.
ஆமா, சாவாச்சிருவேன். நாளைக்கு யாருக்கு மேல உட்காருவா?
எதை பாத்தீங்களா?
டேய்
எப்படி உங்களை வேற யாரோ
ஒருவேளை அவர் விதி வந்து அவர் செத்துருவார் இல்லையா?
வேற ஆள் வச்சுட்டு வந்து ஆடுவான்.
அந்த இடத்த நம்ம பூர்த்தி பண்ண இல்லையா?
வேற ஒருத்தர் அந்த பூர்த்தி பண்ணுவான்.
அது போலதான் கண்ணா, டீச்சர் வேஷத்துக்கு ஆள் இல்ல, நான் தான்ப்பா டீச்சர்.
சரியான டீச்சர் அம்மா. சரிம்மா.
அந்த டீச்சர் என்னப்பா கேள்வி கேட்டாங்க?
குழந்தாய், மாணவா, ஸ்டூடெண்ட், பூனை எதை குடிக்கும்?
குழந்தாய், மாணவா, ஸ்டூடெண்ட். அந்த கேள்வி நான் கேட்கவா?
தாராளமா சொல்லுங்கம்மா.
அடே கண்ணா அமரேசா, ஸ்டூடெண்ட், எக்ஸ்கியூஸ் மீ ராஜா, பூனையாகப்பட்டது எதை குடிக்கும்?
நான் தான். சொல்லுங்க டீச்சர். டீச்சர் பாலை குடிக்கும். ஐயோ மரியாதையம்மா, முன்னாடி பார்த்தா சலுக்குன்னு அடிக்கிறேன்.
ஏய், அப்படியா சொல்றது?
இது எப்படி சொல்லுவாங்க?
டீச்சர், பூனையாகப்பட்டது பாலை குடிக்குன்னு பிரிச்சு சொல்லணும்.
ஏய், ஓ my God, எனக்கு என்ன தெரியும்?
ஏய்
கேட்டாங்க சாப்பிட்டா டீச்சர் பாரு அப்படி சொல்லக்கூடாதா?
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது. டீச்சர், பூனையாகப்பட்டது பாலை குடிக்குன்னு பிரிச்சு தனித்தனியா சொல்லணும்.
உன்னை கூப்பிட்டுக்கிறாங்க. வந்து ஏன் ஒன்றும் நடக்காதா? நடக்காதது தான் நல்லது. இனிமே நான் உங்க கிளாஸ்ல படிக்கவே மாட்டேன்.
ஏய், இதோட என் வகுப்புக்கு நீ தேவை கிடையாதுடா.
ஆஹா,
உன்னை தூக்கி மூணாவது போடுறேன், போய் சேருப்பா.
சரி போய் வா.
எனக்கு உள்ள 1008 வேலை இருக்கு, நான் போய் வரவா?
ஒரு மயிரும் புடவை போறதுக்கு இருக்கு. ஐயா, இந்த பதில் சொன்னவன தூக்கி அந்த மூணாவதுல போட்டாங்க.
உடனே பரவாயில்லையே.
அப்படியே மூணாவதுல உட்காந்தேன். இப்ப பார்த்தா அழகான ஆம்பளை சாரு. அவரு பார்த்தாரு, அவரு ஒரு கேள்வி கேட்டார்.
கேட்டார்
குழந்தாய், அணில் எதை குறிக்கும்?
நல்ல கேள்வி.
அருமையான கேள்வி.
என்ன பதில்?
நான் தான் சொன்ன பதிலே.
நான் கேட்குவா மாணவா, அணி எதை குறிக்கும்?
நீ சார் கேளுங்க. சார், சார் கொட்டை குறிக்கும்.
துவரை, மொச்சை, கடலை, அவரை, காராமணி இது போன்ற பயிர் வகைகளை குறிக்கும்.
போ போ, இந்த மாதிரி கொட்டை வயது குறிக்கும்.
அதை விட்டு வாத்தியார் கொட்டிய குறிக்கும்.
அவர் போவாங்க, அவர் தூக்கி அஞ்சாவதுல போட்டாரு.
ஏய், ஒரே நாள்லையா
ஓ, ஒரு நாள்ல கிடையாது. 10:30 மணிக்கு ஒன்னாவது சேர்ந்தவன் நானு. மதிய சாப்பாடு வேலை அஞ்சாவது இருக்கிறேன் நானு.
5 வருஷம் படிக்கிற படிப்பை
2.5 மணி நேரத்துல அஞ்சாவது இருக்கிறேன் நானு.
என்ன அறிவுடா
அத பாரு ஆட்டுறாங்க என்ன.
ஆட்டுவாங்க. அப்புறம்
எச்சாம வந்தாங்க டீச்சர்.
ஹெட்மாஸ்டர் அவங்க என்ன கேட்டாங்க?
ஆமா, தலைமை ஆசிரியர். ஆந்தை எதிலே தங்கும்
ஆந்தையானது எங்கே தங்கும்
அப்படி என்ன கேட்டாங்க. நான் சொன்ன பதில் என் தம்பி தான் சொன்னான்.
இவனோட கூட்டி போனேன்.
பின்ன அவனையும் ஒன்னாவது தானே கிடக்குறான்.
அப்படியா?
என்ன மாதிரி அவனை தூக்கி போடலாம்.
அறிவா, நல்ல அறிவு வளர்ச்சியா இருக்கணும். கேட்கட்டுமா மாணவா?
கேளுங்க.
சார்,
எதிலே தங்கும்?
டீச்சர் பொந்திலே தங்கும்.
மர பொந்துன்னு சொல்லுங்க, கையெழுத்து போனது.
இங்கே தான் வச்சிருக்கப்பா.
டீச்சர் தெய்வம் அவங்களாம். டீச்சர் இல்லையா?
ஆ வேறண்ணா.
டீச்சர் வேணாம். நீ உங்க அம்மா.
இல்லை, சரி சரி
சரி விடுங்க, ஏதாவது ஒரு ரெண்டாம் கட்டம் போடு.
சரி வை.
இதுதான் படித்த படிப்புடைய வேகமா?
ஆமாங்க.
நான் யார்? சத்திரவாத்துடைய தலைவன், படைக்கு தொழிலுக்கே யார் முதல்வர்.
தலைவர். ஆமா.
நான் வந்தவுடனே நடக்க இருப்பது ஏற்பாடு.
நாட்டிய கலைகள் சிறப்பாக. வாங்கடி. ஏ சிஸ்டர்.
ஆட்டு மானானுங்க, ஆட்டு மான லவடிக்கா போடுங்க அவனுங்க.
ஆட்டுவா இது
அவங்க ஆடி அந்த பரதநாட்டியம், உங்க அம்மா பீக்கல் ஆட்டம்.
நீ ஆடுது. இப்ப என்னவா கையில காட்டுறீங்க?
மொத்தமா பாவனை நான் வச்சுங்கிறேன்.
தாள ராக பாம்பு
தாள ராக பாவனை. தட்டி தருகிறதா தலாங்கி தருகிறதா தட்டி தருகிற இந்தா எட்டு எட்டு ஊட்டுவேன் நானு.
வந்தாங்களே வாய் அசைக்கலையே.
ஆடல் பாடல் அபிநயம். இதானடா வாங்கடி.
அந்த பையனே வந்துட்டான் பாரு. ஒரு ஆளை வச்சு தான் ஓட்டின்னு இருப்பானுங்களா? அவனுக்கு நல்லா கெட்டப் ஆகல, சூட் ஆகல. அதனால தான் எல்லாத்துக்கும் அவனை ஒரு ஆளை வச்சு தான் ஓட்டுறானுங்க. எவ்வளோ டீ சாப்பிட்டியா?
வாழ்க வளமோடு.
டீ டீ
வா வா ஹோ ஹோ
உடைய ஆடல் கலை
அப்புறமா.
வா வா வா.
வணக்கம் மாமா.
ஐயோ ஐயா ஐயா ஐயா, இதெல்லாம் நல்லா கேக்குது.
எப்படி இவ? என்னடா பையன்,
ஐயோ எனக்கு ஆசை அதிகமாகி போச்சுமா. நீ மாமா நோன ஏமா?
ஏதோ ஒரு மாமா இல்லாத குறைக்கு மாமான்னு சொன்னா.
ஏ ஐயோ என்னடி அம்மா மூஞ்சே சரியில்லையே. போ போ.
வணக்கம் டாபர் மாமா.
அது உங்க அம்மா எப்படி போ. யாரு வந்து சாப்பிடு மாமான்றா? நான் கூட்டுக்கிற வேலையை செய்யறேன். நானு ஒத்தாய் பின்னாடி செய்ய வேணாம், பைபாஸ்ல போய் செய்யறேன். வா வா இறங்கி செஞ்சுட்டு போடுவா. உன் உடம்பு வச்சு நாங்களாம் போற போ. குமரி போடுவேன் போ. நீ வராத, நான் வரலான்னு பார்க்கலாம் போ.